மாதவிலக்கு காலத்திலும் பெண்கள் வழிபாடு நடத்தும் யோனி கோவில். அசாமை போல் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட யோனி கோவில்.
Marmam.
Chennai அருகே உள்ள வண்டலூரிலிருந்து கேளம்பாக்கம் செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது மாம்பாக்கம். இங்குதான் Kamakhya Rudhra Peedam என்கிற பெயரில் அமைந்திருக்கிறது யோனி கோவில். வித்தியாசமான பெயர் மற்றும் அமைப்புகளோடு அறிய கிடைக்கும் இந்த கோவில் அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் அமைந்திருக்கும் காமாக்யா ஆலயத்தின் மாதிரியை ஒட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் பிறப்புறுப்பான யோனியை வழிபாட்டு தெய்வமாக வணங்குவதற்கு பின்னணியில் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. புராண ரீதியாக அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக யோனி கோவில் குறிப்பிடப்படுகிறது. அம்மனின் உடல் பாகங்கள் வெட்டப்பட்டு சிதறி விழுந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கோவில் உருவாக்கப்பட்டு இருக்க, கவுஹாத்தியில் யோனி விழுந்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை ஒட்டி இங்கு யோனி கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலேயே இந்த வகையான கோவில் இதுதான் முதல் முறையாக கட்டப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். தாய்மையை போற்றும் விதத்தில் சிருஷ்டியின் சின்னமாக விளங்கும் யோனியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அம்புபாச்சி மேளா என்கிற பெயரில் கவுஹாத்தியில் ஆண்டுதோறும் காமாக்கியா கோவிலுக்கு திருவிழா நடக்கிறது. லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொள்ளும் இந்த திருவிழாவில் வினோதமான ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது அந்த கோவிலை திருவிழா காலத்தில் மூடிவிடுவார்கள். இது அம்மனின் மாதவிலக்கு காலம் என்று கூறுகிறார்கள்.
அசாமை பொறுத்த வரைக்கும் காமாக்கியா முக்கிய திருவிழா. அங்கே என்ன திருவிழான்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். என்ன திருவிழா அப்படின்னா அம்பு பாச்சி மேலான்னு சொல்லுவாங்க அதை. அப்படி ஒரு திருவிழா என்னென்னா அம்மனுக்கு மாத விளக்கு காலம். அம்மனுக்கு மாத விளக்கு காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே எல்லாத்துலேயுமே அம்மனுக்கு ஒரு விசேஷம்னா திருவிழா பண்ணுறது உண்டு, திறந்து வச்சு நல்லா கிராண்டாக. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அம்மனை கோயிலை மூடிடுவாங்க. எது காமாக்கியா அவ்வளோ பெரிய ஆலயத்தையே மூடிடுவாங்க. மூடிட்டு திருவிழா. திருவிழான்னா இங்கே மாதிரிலாம் கிடையாது. இப்படி ஒரு திருவிழா பல லட்சம் ஜனங்கள் வரும். அதில் பாதிக்கும் மேலே யார் அப்படின்னா ஆன்மீகவாதிகள் தான். ஏன்னா அம்மன் மாதவிலக்கு காலத்தில் அந்த இடத்துல வந்து தபம் செய்வாங்க. எல்லாம் தியானம் பண்ணுறது, தபம் பண்ணுறது, அப்புறம் திருவிழா, அப்புறம் மக்கள் வர்றது, போக்குவரத்து எல்லாம் இருக்கும். இதில் இன்னொரு ஒரு ஆச்சரியமும் இருக்குது. என்ன ஆச்சரியம்னா, அம்மன் மாதவிலக்கு காலத்தில் கோயிலை மூடிட்டாங்கன்னா அசாமில் இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள் யாரும் குளிக்க மாட்டாங்க.
கவுஹாத்தி காமாக்யா கோவிலைப் போல இங்கேயும் ஒரு வித்தியாசமான வழிபாடு நடக்கிறது. மாதத்தில் மூன்று தினங்கள் அம்மனின் மாதவிலக்கு நாட்களாக சொல்லப்பட்டு கருவறை மூடப்படுகிறது. அந்த நாட்களில் கருவறைக்கு முன்பகுதியில் சிவப்பு நிற திரைச்சீலை போட்டு அம்மனை மறைக்கிறார்கள். அந்த நாட்களில் வழிபாடு நடத்த வருபவர்கள் அம்மனை நேரடியாக பார்க்க முடியாது. திரைச்சீலையின் மேல் பகுதியில் இருக்கும் இடைவெளி வழியாக வழிபடுகிறார்கள். அந்த இடைவெளி வழியாக அம்மனின் ஆறு தலைகளில் தனியாக தெரியும் ஒரு தலையை மட்டும் தரிசிக்க முடியும்.
ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முன்னாடி நாள், அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை மறுநாள், மூன்று நாளும் இங்கே மாதவிலக்கு காலம். அப்போ என்ன பண்ணுவோம்னா அம்மனை ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடுவோம், அம்மன் பார்க்க முடியாது. ஆனால் வர்ற மக்கள்லாம் மேலே ஏறி பிரம்மசிரசுன்னு ஒரு சிரசு, அது மட்டும்தான் தெரியும். மாதவிலக்கு காலத்தில் ஸ்க்ரீன் போட்டு மறைக்கும். அதை பார்த்தாலுமே யோகம். அதை வந்து இங்கே மக்கள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் உருவாகுது அப்படிங்கிறது ஒரு தாற்பரியமான ஒரு உண்மை.
இங்கே yoni வடிவத்தில் யாக குண்டம் போன்றவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வடிவத்தில்தான் இங்கு யாகங்கள் நடத்தப்படுகின்றன. இதே போல yoni வடிவத்தை சுற்றிலும் சங்கு வடிவங்கள் அம்மனின் பெயர்களால் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது இங்கே சிறப்புக்குரியது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்கிற ஒரு நியதி கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோவிலுக்கு மாதவிலக்கு காலங்களிலும் வரலாம் என்று சொல்கிறார்கள். சுகப்பிரசவம் ஏற்படுவதற்காகவும் தாயும் சேயும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கு வந்து காமாக்கியா yoni மாதாவை வேண்டிக் கொள்ளலாம் என்கிறார்கள்.
இங்கே என்ன பண்ணுவோம்னா, சுகப்பிரசவ பூஜை எப்படி பண்ணுவோம்னா, யாருக்கு பிரசவ காலம் இருக்கோ அவங்க வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வரணும். ஆறு மாதத்துக்குள்ளே அந்த பூஜை பண்ண முடியாது. ஆறு மாதத்துலேருந்து டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்த பூஜையை இங்கே பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, அவங்க சம்மந்தப்பட்ட அந்த அம்மா பெண் இருக்காங்க இல்லையா, கர்ப்பவதியாக இருக்கிறவங்க, அவங்க வெத்தலை பாக்கு பழம் மாலை பூவெல்லாம் கொண்டாந்தாங்கன்னா உட்கார வச்சு அவங்களுக்கு அம்பாள் பேரை சொல்லி ஆவாகனம் செய்து அவங்களுக்கு வந்து பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவோம். ஒரு பத்து நிமிஷம் பூஜை. அந்த சுகப்பிரசவம் நடக்கணும். அவங்களுக்கு ஆரோக்கியமாக, அதாவது தாயும் சேயும் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த கத்தி படாமல், அதாவது ஆப்ரேஷன் இல்லாமல் குழந்தை பிறக்கணுங்கிறது இங்கே வேண்டுதல் உண்டு.
கடன் பிரச்சனை, உத்தியோகம் போன்ற பல காரணங்களுக்காகவும் இந்த அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இதே போல குறிப்பிட்ட வயதில் பெண்கள் பூ பெய்யவில்லை என்றால் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம் என்றும், மாதவிலக்கு முடிவடையும் மெனோபாஸ் என்கிற வயதில் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்கும் பெண்களின் பிறப்புறுப்பு சார்ந்த நோய்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கும் இந்த யோனி மாதாவை வந்து வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
வயிறு சம்பந்தமான பிரச்சனை, மாத விலக்கு சரியாக வரல, இங்கே சாமி கும்பிடலாம். ஒரு பொண்ணு பன்னெண்டு பதிமூணு வயசாகியும் பெரியவள் ஆகலை, பதினஞ்சு வயசாகியும் பெரியவள் ஆகலை, அதாவது வயசுக்கு வரல அப்படின்னா அங்கே வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போகலாம். அதே நேரத்தில் இந்த ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகும்போது மென்சஸ் நிற்கும் பெண்களுக்கு. அப்படி நிற்கும் போது அவங்க ரொம்ப துன்பப்படுவாங்க, அவங்கள ரொம்ப பாடாப்படுத்தும் அந்த மென்சஸ் காலம் நிற்கும் போது. அப்போ வந்து வழிபாடு பண்ணோம்னா துன்பம் இல்லாமல் அந்த மாத விலக்கு நிற்கும். சில பேருக்கு மாதம் மாதமே எப்படின்னா வயிறு வலி வரும். சில பெண்களுக்கு மார்பு கட்டும், வயிறு வலி வரும், நரம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. அப்போது இந்த பிரச்சனையும் தீரும்.